வணக்கம் நண்பர்களே. ஒரு சிலரோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா அவங்களா நிர்ணயிக்கிறதில்ல. ஏதோ ஒரு எண்ணத்தில் தொடங்குகிற வாழ்க்கை காலப்போக்கில் வேறு மாதிரி மாறி போயிடுது. அந்த வகையில் சந்தன கடத்தல், ஆள் கொலை, ஆட்கள் கடத்தல், யானை தந்தம் கடத்தல் அப்படின்னு நிறைய குற்றங்களை சுமந்து ஒரு குற்றவாளியாக இறந்து போனவர் சந்தன கடத்தல் வீரப்பன். ஒரு பெரிய காட்டையே தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு நிறைய மிருகங்களோட ரொம்ப நாள் வாழ்ந்த ஒரு மனிதர். ஆரம்பத்தில் இவர் ஆரம்பித்த ஒரு சில விஷயங்கள் பின்னால் நிறைய பேரால் முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. நாலஞ்சு பேர் ஆதரவோட ஒரு குற்றவாளியாக சுற்றிட்டு இருந்தவர் தனக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தையே படை வீரர்கள் மாதிரி தயார் பண்ணின ஒரு மனிதர். இன்னமும் அவர் வாழ்ந்த பகுதியில் போய் கேட்டால் மக்கள் வந்து அவரை நல்ல விதமாக சொல்கிறாங்க. நிறைய உதவிகள் செஞ்சார், எங்கள் பிள்ளைங்களுக்கு படிக்க வச்சார், சாப்பிட காசு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய சமாதி நிறைய பேருக்கு இன்றைக்கி கோவிலாக இருக்குது. அவர் வாழ்ந்த காடுகள், வீரப்பன் அவர்கள் மேலே இருக்க பயத்தால் அந்த காட்டு பகுதிக்கு யாருமே போக மாட்டாங்க. ஆனால் இப்போது அந்த வனப்பகுதியே பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு வனம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழல் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது தான் உண்மை. யானை தந்தங்களை கடத்தி கோடி கோடியாக சம்பாரிச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில பதிவுகள் நம்ம கேட்குறோம். அவரை பார்த்தா கோடீஸ்வரர் மாதிரி இறந்த மாதிரி தெரியல. அவருடைய குடும்பங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு வறுமையில் தான் இருந்தாங்க. இரண்டு மகள்கள் இவருக்கு, இவங்களுடைய மனைவி இருக்காங்க. அவங்க ஒரு சில கட்சியின் பின்னணியில் இப்போவும் மக்கள் பணி செஞ்சிட்ருக்காங்க. ஒரு கொலை குற்றவாளியாக, ஆள் கடத்தல் பெருவழியாக பார்க்கப்பட்ட சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்கள் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு போராளி. ஏதோ ஒரு விஷயத்துக்காக மறைந்து ஒளிந்து வாழ ஆரம்பித்தவர். அதுவே அவருடைய வாழ்க்கையாகும் அப்படின்னு அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். நாம் சினிமாவில் தான் பார்த்துருப்போம், கொள்ளைக்காரங்க கொலைகாரங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். நாம் வாழ்ந்த சம காலத்தில் ஒரு மனிதர் இப்படி இருந்திருக்கார் அப்படின்னா அது சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்கள் மட்டும்தான். ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு அனைத்து மாநிலங்களுக்குமே சவால் விட்ட ஒரு மனிதர்.
இவரை பிடிக்கிறதுக்கு தனி படைகள் அமைக்கப்பட்டு அரசாங்கங்கள் பல விதங்களில் இவரை பிடிக்க முயற்சி செஞ்சாங்க. ஒரு சில பத்திரிகையாளர்களை தூதும் அனுப்பினாங்க. ஆனால் யாராலையும் இவரை ஒன்றும் பண்ண முடியலை. வயோதிகம் காரணமாக, ஒரு சில உடல் நலக்குறைவு காரணமாக அவரே தான் தன்னுடைய இறுதி நாட்களுக்கு காரணமாகவும் இருந்தார். சினிமாலெல்லாம் பார்ப்போம், ஒரு ஹீரோ பத்து பேரை அடிக்கிற மாதிரி. ஆனால் இவரை பற்றின அவ்வளவு செய்திகள் வந்துமே இவரை பற்றின எந்த ஒரு உண்மையான தகவல்களும் எந்த ஒரு ஊடகங்களுக்கும் இல்லாமலே மறைஞ்சு போயிட்டார் வீரப்பன் அவர்கள். உண்மையாலுமே ஒரு மனிதாபிமான மனிதராக இவரை நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலை. காட்டு மிருகங்கள் மேலே ரொம்ப அன்பு கொண்டவராகவும் அதே போல் தன்னை நம்பி வந்தவர்களை ஏமாத்தாமலும் அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டும் வாழ்ந்த ஒரு நல்ல மனிதராக நிறைய பேரோட மனசில் தெய்வமாக இருக்கிறவர் வீரப்பன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி பிறந்தவர். ஒருவருடைய ஜனனம் அப்படிங்கிறது இறைவனால் கொடுக்கப்பட்டது. அதே போல் மரணமும் அப்படிதான். அந்த இடைப்பட்ட காலம் அப்படிங்கிறது தான் அந்த வாழ்க்கைக்கான அடையாளம். அவர் நல்லது செஞ்சாரோ கெட்டது செஞ்சாரோ, ஆனால் சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு சொன்னால் தெரியாத ஆட்களே கிடையாது. அவரை போல் ஒரு போராளி அப்படிங்கிறவரும் கிடையாது. தமிழக காவல்துறை அவங்களோட சரித்திரத்தில் ஒரு சவால் விட்ட மனிதராக வீரப்பன் இருக்கார். அந்த அளவுக்கு காவல்துறைக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் வீரப்பன் அவர்கள். பல போராட்டங்களுக்கு பின்னால் காவல்துறை அவரை ஷூட்டிங் ஆர்டர் போட்டு ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறது செய்தித்தாள்களெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு மனிதனுடைய இறப்பு பல பேருக்கு வாழ்க்கை பாடமாக அமையும். நம்ம வாழ்க்கையில் நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே நம்மளை முன்னோக்கி பயணிக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போது தான் நமக்கு பின்னால் வரவங்க அந்த பாதையை சரியான முறையில் பயன்படுத்தி வருவாங்க. அவங்களுக்கும் அதில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் முன்ன சொன்ன மாதிரி எந்த நோக்கத்திலேயோ வீரப்பன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள் நிறைய பேரால் முடிச்சு வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை.
இவரை பேரை சொல்லி நிறைய பேர் அவர் செஞ்ச நிறைய விஷயங்களை பின்னால் செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஊடகங்களில் பார்த்துட்ருக்கோம். இவர் தெரிந்த ஒரு குற்றவாளியாக எல்லார் மனசுலையும் இருக்கார். ஆனால் தெரியாத குற்றவாளிகள் நிறைய பேர் இந்த உலகத்தில் நடமாடிக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு பாடமாகவும் இருக்குது வீரப்பன் அவர்களுடைய வாழ்க்கை.
நன்றி நண்பர்களே.
நிறைய பேருக்கு ஒரு பாடமாக இருக்குது வீரப்பன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. நம்மளோட வாழ்க்கை எப்படி அமைக்கப்படுது அப்படிங்கிறது நாம் எடுக்கிற ஒரு முடிவில் தான் இருக்குது.
அதுக்கு ஒரு உதாரணமாக இருப்பவர் வீரப்பன் அவர்கள். நன்றி நண்பர்களே.